அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்ரேலினுடைய வந்து கொண்டு பிரைம் மினிஸ்டர், அதாவது பிரதம மந்திரி, காசா முழு காசாவையும் வந்து கொண்டு அவங்கள்ட்ட இராணுவத்தை வந்து வச்சு கைப்பற்ற கைப்பற்ற போறேன்னு சொல்லிய ஒரு நியூஸ் ஒன்றை கொடுத்ததுக்கு பிறகு உலகளாவிய வந்து ரீதியில இஸ்லாமிய மக்கள் மட்டுமல்லாமல் அந்நிய மக்களும் வந்து கொண்டு இவருடைய வந்து இந்த பேச்சுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்த இந்த நிலையில முதல்ல நீங்க ஒன்றை புரிஞ்சுக்கோங்க. ஆரம்பத்தில் ஹமாஸ் இஸ்ரவேலுக்குள்ள பெய்த்து இஸ்ரவேலினுடைய வந்து கொண்டு ஆக்கிரமிப்பு இஸ்ரவேல் உள்ளுக்கு வந்து பெய்த்து ஹமாஸ் பணைய கைதிகளை அவங்கள்ட்ட வந்து பிரஜைகளை பிடிச்சு கொண்டு வந்ததுக்கு பிறகு நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட வந்து கொண்டு அவங்கள்ட இராணுவத்தோட தான் வந்து கொண்டு இந்த காசா மண்ணுக்குள்ள வந்தது. அது மட்டுமல்லாம ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது வந்து கொண்டு மெர்காவா வந்து கொண்டு யுத்த பீரங்கிகள் பெரும் படைகளை வந்து கொண்டோ பலதரப்பட்ட இராணுவ படைப்பிரிவுகளை கொண்டு தான் வந்து இந்த காசாக்குள்ள வந்து போக போக்குள்ள அந்த வந்து படை வீரர்கள்ல பல லட்சம் பேர் அழிக்கப்பட்டது உண்மையதான் இந்த வரைக்கும் இன்றைக்கு இஸ்ரேல் அமெரிக்கா வந்து ஐரோப்பிய நாடுகள்ல வந்து கொண்டு மறக்கப்பட்டு கொண்டு வந்து வாரது. அப்ப ஆரம்பத்துல அந்த ரெட் சீல் இருந்து கப்பல்கள் அவங்களுக்கு ஆயுதம் வந்த மேற்கு நாடுகள் அமெரிக்காவிலிருந்து அவங்களுக்கு சார்புள்ள மற்ற ஏனைய நாடுகள் இருந்தும் ரெட் சீ வழியால வந்து கொண்டு அந்த ஆயுதங்கள் வந்து கொண்டு பலஸ்தீன் அந்த பலஸ்தீனால் ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த இஸ்ரவேலுக்குள்ள வந்து இன்று அப்படி அல்ல. ஹவுதிகளால ரெட் சீல நடத்தப்பட்ட வந்து கொண்டு கப்பல்கள் மீதான வந்த தாக்குதல்களால இஸ்ரவேலுக்கு ஆயுதம் வார இட வந்து எண்ணிக்கை நூற்றுக்கு எண்பது சதவீதம் அந்த கடல் மார்க்கமா வாரது வந்து தடுக்கப்பட்டுருச்சு. அதை விட அதிகம் என்று சொல்லி தான் சொல்லலாம். ஆகாய ரீதியா வந்து பார்த்தாலும் செல்ல எந்த நேரத்துல சரி ஹிஸ்புல்லாக்கள் கத்தாப் இப்னு ஹிஸ்புல்லா என்று சொல்லி இயக்கம் வந்து ஈராக்கை வந்து கொண்டு தலைமையகமாக கொண்டு இயங்கிக் கொண்டு வர ஒரு இயக்கம். சிரியால் உள்ள வந்து சில போராளி குழுக்கள் வந்து கொண்டு இந்த ஹமாஸுக்கு சார்பான குழுக்களும் வந்து அங்க இருக்கிற ஈராண்ட வந்து கொண்டு பல இந்த போராளி குழுக்கள் வந்து அந்த மத்திய கிழக்கு நாடுகள்ல இருக்கிற இந்த நிலையில இஸ்ரவேலுக்கு ஆயுதங்களை வந்து கொண்டு அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளால வந்து கொண்டு கொடுக்கப்படுற இந்த நிலையில ஒரு கட்டுப்பாடு ஒன்று வந்து இருக்கிறதும் வந்து ஒரு சூழ்நிலையில இந்த காசா முழுவதுமாக அழிக்கப்பட்டு அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர இந்த யுக்தியை தான் ஆரம்பம் வந்து இந்த யுத்தம் தொடங்குறதுக்கு அறுநூத்தி எழுபது நாளுக்கு முன்னே இதே நெதன்யாகு அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் வந்து சென்றது. அன்று ஏலா பெய்த்து இன்றைக்கு இஸ்ரவேலினுடைய கோலான் படை பிரிவிட வந்து கொண்டு அந்த பேச்சே காணியதுக்கு இல்லை. அவங்களோட முன்னணி படைப்பிரிவுகள் வந்து கொண்டு தொண்ணூறு சதத்துக்கும் வந்து அதிகமான படைப்பி படை வீரர்கள் வந்து கொண்டு அழிக்கப்பட்டு நல்ல வந்து கோலான் படைப்பிரிவு உலகத்துல வந்து கொண்டு ஒரு பலமிக்க இராணுவமாக கருதப்பட்ட அந்த படைப்பிரிவிட இன்றைக்கு பேச்சே காணாத வந்து நிலையில, இப்படியாப்பட்ட ஒரு நிலையில இஸ்ரவேல் ஆக்கிரமிப்பு இந்த இராணுவம் பெஞ்சமின் நெதன்யாகு செல்லியமாய் அந்த காசாவை கைப்பற்றத்துக்கு வந்து கொண்டு முழுசா கைப்பற்ற போறேன்னு சொல்லிய வந்து இந்த பேச்சு நகைப்புக்குரிய ஒரு பேச்சாகத்தான் வந்து கொண்டு நான் காணக்கூடியதா வந்து இருக்கிறது. அன்று ஏலா பெய்தது பல லட்சம் படை வீரர்கள் காயப்பட்டு அழிக்கப்பட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில பலமிக்க அவங்களிடம் வந்து படைப்பிரிவுகளும் அளிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலை, இப்போ உள்ள இந்த படைகளை வந்து வச்சுக்கொண்டு காசாவை வந்து கொண்டு சம்பூர்ணமா, அதாவது முழுசா கைப்பற்ற போற இந்த நெதன்யாகுவிட வந்து திட்டம் அந்த இஸ்ரவேலிய மக்கள் உலக வந்து கொண்டு இஸ்ரவேலுக்கு சார்பான நாடுகள் மற்றும் அந்த நாட்டு மக்களை ஏமாத்துற வந்து ஒரு வேலையாகத்தான் வந்து கொண்டு உலக முன்னணி ஊடகங்களும் இதை சுட்டி காட்டிருக்கிறார். இப்ப உலக மக்களுக்கு இஸ்ரவேலன்னு சொன்னா யாரன், ஹமாஸ்ன்னு சொன்னா யாரன், இஸ்ரவேல் இராணுவ பலம் என்ன, பலகீனம் என்ன, ஹமாஸ் இராணுவ பலம் என்ன, பலகீனம் என்ன, இந்த காசா இந்த பலஸ்தீன் வந்து வரலாறு இன்றைக்கு மக்கள் அறிஞ்சிருக்கிற இந்த நிலையில நிச்சயமாக காசா அழிக்கப்படுமே யானால் இஸ்ரவேலின் சொல்லி அந்த நாட்டினுடைய தலையெழுத்தை வந்து கொண்டு இஸ்லாமிய போராளி குழுக்கள் மட்டுமல்ல ஈரான் வந்து கொண்டு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற இந்த நிலையில அப்படி ஒரு நிலை உண்டு காசா மண்ணுக்கு ஏற்படுமான்னு சொல்ற வந்து ஒரு கேள்வியும் உலக மக்களால வந்து கொண்டு ஒரு கேள்வியா இருந்து கொண்டு வந்து இருக்கிற ஹமாஸ்ல வந்து பலம் இன்னும் நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கிற காசா மண்ணில் ஹமாஸுக்கு வந்து கொண்டு சார்பான வந்து கொண்டு போராளி குழுக்களும் அதிகரிச்சிருக்கிற இந்த நிலையில இஸ்ரவேலால அந்த நாட்டுக்குள்ள வந்து அழிக்கப்பட்டிருக்கிற அந்த அழிவுகள் உலகளாவிய ரீதியில் அவங்க மறைக்கப்பட்டிருக்கிற ஒரு நிலையைத்தான் இன்றைக்கு நாங்க காணக்கூடியதா இருக்கு. நிச்சயமாக காசா இஸ்ரவேலால கைப்பற்ற முடியுமான்னு சொல்லி வந்து கேள்வி. இந்த அறுநூத்தி எழுபத்தி எழுபத்தி ரெண்டு நாளைக்கு வந்து முன்ன வந்து இதே கருத்தை தான் வந்து நெதன்யாகு சொல்லியிருந்த இன்றைக்கு இஸ்ரவேல் இந்த மாதிரி ஒரு அடியொன்று வாங்கி இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கிற இந்த நிலையில இப்படியான ஒரு கருத்தை வந்து நெதன்யாகு வந்து முன்வச்சிருக்கிறது. இது ஒரு கேள்விக்குறு சந்தேகம், உலக மக்களால இது ஒரு நகைப்புக்குரிய ஒரு ஒரு நிலையை தான் வந்து கொண்டு தோற்றுவிச்சிருக்கிறார். ஏண்டா வந்து காணொலி இது உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரியான நிகழ்வுகளோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.